AstraZeneca company மீது புதிதாக ஒரு வழக்கொன்று தொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே நிறைய வழக்குகள் அந்த கம்பெனிக்கு எதிராக இருந்தும் கூட இப்பொழுது 42 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் அந்த கம்பெனிக்கு எதிராக ஒரு வழக்கு போட்டிருக்கின்றார். அந்த வழக்கு எதற்காக போடப்பட்டது, அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது, அந்த பெண் தன்னுடைய வழக்கு குறிப்பிலே என்ன சொல்லியிருக்கின்றார், இவை போன்ற விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அத்துடன் யூகேனுடைய மருத்துவத்துறையிலே மிகப்பெரிய ஒரு சாதனை ஒன்று படைக்கப்பட்டிருக்கின்றது. யூகேனுடைய மருத்துவ விஞ்ஞானிகள் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அது என்ன என்பதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போறேன். அதே வேளையில் இன்று வியாழக்கிழமை ஒரு உயர்ந்த கட்டிடத்தினுடைய 15வது மாடியிலிருந்து ஒரு 6 வயது சிறுவன் தவறி கீழே விழுந்திருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அத்துடன் கிரெடிட் ஸ்கோர் சம்பந்தமாக ஒரு தரவு ஒன்று இருக்கிறது, அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். இவை உள்ளிட்ட பல செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய தளத்தில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. AstraZeneca கம்பெனி மீது ஏற்கனவே நிறைய வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. யூகேல மட்டும் 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. அத்துடன் சேர்த்து இப்பொழுது புதிதாக ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு 42 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி இந்த வழக்கை போட்டிருக்கின்றார். அவருடைய வழக்கு குறிப்பிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தனக்கும் AstraZeneca கம்பெனிக்கும் இடையிலே செய்து கொள்ளப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை வந்து AstraZeneca company மதிக்கவில்லை என்று சொல்லியும், அஸ்ட்ராசெனிகாவினுடைய கோவிட் வேக்சினை தான் போட்டுக்கொண்டதால் இப்பொழுது தான் முற்றுமுழுதாக செயலிழந்திருப்பதாகவும், அதாவது பேரலைஸ்ட் ஆகியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னுடைய உடல்நிலை முற்றுமுழுதாக இயங்கு நிலையில் இல்லை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த செய்தி குறித்து சற்று விரிவாக பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு மெடிக்கல் கம்பெனியும் புதிதாக ஒரு மருந்தொன்றை உருவாக்கும் போது அதனை பல்வேறு வழிகளில் டெஸ்ட் பண்ணி பார்ப்பார்கள். முதலில் விலங்குகளில் டெஸ்ட் பண்ணி பார்ப்பார்கள், அப்படி இல்லை என்று சொன்னால் மனிதர்களில் டெஸ்ட் பண்ணி பார்ப்பார்கள். எல்லா மருந்துகளையும் வந்து தனியாக விலங்குகளில் மட்டும் டெஸ்ட் பண்ணி பார்த்து பிரயோசனம் இல்லை. அது சில வேளை மனிதர்களுக்கு அந்த ஊசி ஏற்றும் போது சில வேளை சைட் எஃபெக்ட் வர வாய்ப்பு இருக்கு. எனவே வந்து மனிதர்களையும் டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமெண்டா என்ன செய்வினம் என்று சொன்னால் ஓப்பனாக வந்து விளம்பரம் செய்வினம். இந்த மாதிரி நாங்கள் ஒரு புதுசாக ஒரு மருந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறோம், உருவாக்கி இருக்கிறோம், அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஆட்கள் தேவை என்று சொல்லி பகிரங்கமாக விளம்பரம் செய்வினம். அதே மாதிரி தான் AstraZeneca கம்பெனியும் வந்து கோவிட்-19 வேக்சினை உருவாக்கின காலத்தில் இப்படியான ஒரு விளம்பரம் கொடுத்து அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு ஒரு 42 வயது பெண்மணி, இப்போதான் அவாக்கு 42 வயசு, அந்த ஊசி ஏத்தைக்குள்ள வந்து அவாக்கு 38 வயசு. எனவே 38 வயசுடைய அந்த பெண்மணி வந்து அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு அஸ்ட்ராசெனிகாவோட கண்டாக்ட் பண்ணி அந்த அக்ரிமெண்ட்ல வந்து சைன் வைக்கிறார். சைன் வைக்கும் போது AstraZeneca சொல்லி இருக்குது, இந்த மருந்தால உங்களுக்கு ஏதாவது பின்விளைவுகள் ஏற்பட்டா, உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டால் நாங்கள்லாம் உங்களுக்கு முழு மருத்துவ செலவையும் ஏற்போம், அதோட உங்களோட வாழ்க்கை முழுவதுக்குமான செலவு எல்லாத்தையும் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்று சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த அக்ரிமெண்ட்ல சொல்லப்பட்டிருந்தது. அப்போ இவாவும் வந்து சரி என்று சொல்லி அந்த அக்ரிமெண்ட்ல சைன் வைக்கிறா. அப்படி அக்ரிமெண்ட்ல சைன் வச்சா பிறகு உடனடியாகவே வந்து அவாக்கு அந்த AstraZeneca ஊசி ஏற்றப்படுது பரிசோதனைக்காக. அந்த ஊசி ஏற்றப்பட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அவாக்கான சைட் எஃபெக்ட் வந்து ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய உடல் வந்து சோர்ந்து கொண்டு போகுது, பலம் இழந்து கொண்டு போறா, குயிக்காக வேர்க்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நிறைய சைட் எஃபெக்டுகள் வர ஆரம்பிக்குது. அப்போ இவா என்ன செய்யறான்னு சொன்னால், AstraZeneca கம்பெனியில் போய் சொல்கிறா, எனக்கு இந்த மாதிரியான சைட் எஃபெக்டுகள் ஏற்படுதுன்னு சொல்லி. அப்போ கம்பெனியும் அதை அக்செப்ட் பண்ணிக்கொண்டு இவாக்கான உதவிகளை, மருத்துவ உதவிகளை வந்து தொடர்ந்து செய்து கொண்டே வரினம். இப்படியே செய்து கொண்டு வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. திடீரென்று என்ன காரணமோ தெரியல, திடீரென்று ஸ்டாப் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு இவாக்கான வருத்தம் வந்து தொடர்ந்து அதிகரித்து அதிகரித்து ஒரு கட்டத்தில் வந்து இன்றைய சூழலில் வந்து அவள் முற்றுமுழுதாக வந்து பரலைஸ் ஆகிற நிலைமைக்கு வந்துட்டா. அதுக்கு பிறகுதான் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இப்போ இயலாம AstraZeneca கம்பெனிக்கு எதிராக நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டிருக்கிறா. இந்த பெண் வந்து ஒரு அமெரிக்க குடியுரிமை கொண்ட பெண். இந்த பெண்ணுக்கு வந்து 7 வயசுலையும் 9 வயசுலையும் வந்து 2 பிள்ளைகள் இருக்கணுமா. இந்த பெண்ணினுடைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா பிரையன் ரஸ்ஸன் என்றதான் இவனுடைய பேர். இவ என்ன செய்கிறான்னு சொன்னா யூகேல வழக்கு போடாமல் அமெரிக்கால கொண்டு போயிட்டு வழக்கு போட்டிருக்கிறார். எனவே AstraZeneca கம்பெனி அமெரிக்காவில் எதிர்கொள்கிற முதலாவது வழக்காக இது இருக்குது. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், AstraZeneca கம்பெனியில தயாரிக்கப்பட்ட கோவிட் ஊசியை வந்து அமெரிக்க அரசாங்கம் அந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எந்த ஒரு அமெரிக்கருக்கும் அமெரிக்கால வச்சு இந்த அஸ்ட்ராசெனிகாவினுடைய ஊசி போடப்படல. ஏன்னு சொன்னா இதுல வந்து சைட் எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லி அப்பவே வந்து அமெரிக்க விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கணும். அதனால வந்து அமெரிக்கால வந்து இந்த ஊசி வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. எனவே இந்த வழக்கு கொண்டு போயிட்டு அமெரிக்கால போடும்போது அது அஸ்ட்ராசெனிகாவுக்கு வந்து இன்னும் நிறைய தாக்கங்களை கொடுக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. லேபர் கட்சி தான் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன திட்டங்களை எல்லாம் முன்னெடுக்கும் என்று சொல்லி ஒரு 6 முக்கியமான திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள் இன்று வியாழக்கிழமை. உங்களுக்கு தெரியும், 2 நாளைக்கு முதல் நான் ஒரு செய்தி போட்டிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய 2 பிரதானமான பிரதமர் வேட்பாளர்கள் மேலேயும் யூகே மக்களுக்கு ஒரு போரிங்காக வந்துட்டுது. ஏன்னு சொன்னால் அவைகள்கிட்ட வந்து போதிய அளவு திட்டங்கள் இல்லை என்று சொல்லி, அதிலே மிக முக்கியமாக லேபர் கட்சிகிட்ட வந்து எந்த விதமான திட்டங்களும் இல்லை என்று சொல்லி யூகே மக்கள் தெரிவித்ததாக ஒரு கருத்து கணிப்பில் சொல்லப்பட்டிருந்தது. அதை கேட்டுட்டோ இன்னும் தெரியல, உடனடியாக இன்றைக்கு வந்து லேபர் கட்சி 6 முக்கியமான கொள்கைகளை, 6 முக்கியமான திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்கிறோம். அந்த 6 திட்டங்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது வந்து எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி. யூகேக்கு மிகவும் தேவையானது எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி. எனவே அதை வந்து தாங்கள் உறுதிப்படுத்துவோம் என்று சொல்லி லேபர் கட்சி தெரிவித்திருக்கிறது. அதே வேளையில் வந்து NHS waiting டைமை வந்து குறைப்போம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். இதுவும் வரவேற்கக்கூடிய ஒரு முக்கியமான தீர்மானம் தான். ஏனென்று சொன்னால் யூகே பொறுத்த வரைக்கும் இந்த NHS waiting டைம்ன்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதே வேளையில் புதிய பார்டர் கமாண்ட் உருவாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதுவும் மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால் பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இருந்து படகுகளில் வருவோரை கட்டுப்படுத்துவதற்கு புதிய பார்டர் ஃபோர்ஸ் என்ற தாங்கள் உருவாக்க போறதா சொல்லியிருக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் என்று சொல்லி. அடுத்ததாக சமூக குற்றங்களை வந்து கிராக் டவுன் பண்றதுக்கு, அதாவது கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கைகள் எடுப்போம் என்று சொல்லி லேபர் கட்சி சொல்லி இருக்குது. அதுவும் மிக முக்கியமானது. என்னென்னு சொன்னால் யூகே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், இப்போ எவ்வளோ வன்முறைகள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. எனவே அவற்றை கட்டுப்படுத்துவது மிக முக்கியமானது. லேபர் கட்சியினுடைய இந்த தீர்மானம் வந்து முக்கியமான தீர்மானம். அடுத்ததாக 6500 புதிய ஆசிரியர்களை பணிக்கு அமர்த்துவோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதுவும் ஒரு தேவையான நடவடிக்கை தான். என்னென்னு சொன்னால் யூகேல இருக்கக்கூடிய பல பாடசாலைகளில் வந்து இந்த ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தோண்டே இருக்குது. எனவே வந்து புதிதாக 6500 ஆசிரியர்களை நியமிக்கிறது ஒரு நல்ல நடவடிக்கை தான். அடுத்ததாக ஆறாவதாக மிக மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்குது லேபர் கட்சி. அது என்னென்னு சொன்னால் கிரேட் பிரிட்டிஷ் எனர்ஜி ஒன்றை செட்டப் பண்ணுவோம் என்று சொல்லி. இது மிக மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இன்றைய சூழலில் வந்து யூகேல வந்து எனர்ஜி பில் வந்து மிகவும் ஹையாக இருக்குது. எனவே எனர்ஜிக்காக யூகே வந்து சில சில நாடுகளில் தங்கி இருக்குது, உங்களுக்கே தெரியும். மிக முக்கியமாக யூகேக்கான எரிவாயு கேஸ் வந்து நோர்வேல இருந்தும் ரஷ்யால இருந்தும் இறக்குமதி செய்யப்படுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவில் வந்து யுத்தம் ஆரம்பித்த பிறகு யூகே போன்ற நாடுகளில் வந்து கேஸினுடைய பெறுமதி வந்து அதிகரித்து கொண்டு தான் போகுது. அதுக்கு காரணம் வந்து வேறு நாடுகளை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறதான். எனவே யூகேக்குன்னு சொல்லி ஒரு கிரேட் எனர்ஜி ஃபேர்ம் உருவாக்கி அதை செட்டப் பண்ணினா அது வந்து யூகே மக்களுக்கு மிகவும் நன்மையாக இருக்கும். கேஸ் மற்றும் எனர்ஜியினுடைய விலை வந்து குறைவடையும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே அப்படியான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்குது லேபர் கட்சி. இந்த தீர்மானங்கள் எல்லாமே வந்து மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க சொல்லுங்க, இந்த தீர்மானங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதெல்லாம் ஓகேயா? யூகேனுடைய எதிர்காலத்துக்கு இவை போதுமா அல்லது இன்னும் நிறைய தீர்மானங்கள் எடுக்கணுமா? இது போன்ற உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. யூகேல எங்களுடைய எக்கனாமிக் லைஃபுக்கு மிக மிக முக்கியமானது இந்த கிரெடிட் ஸ்கோர். ஆனால் கிரெடிட் ஸ்கோர் சம்பந்தமாக நிறைய கேள்விகளும் குழப்பங்களும் பல்வேறு விதமான கருத்துக்களும் நிறைய இருக்குது. சில வேளை வந்து எங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து அதிகரிக்குது, சில வேளை குறையுது. என்னென்ன காரணங்களுக்காக அதிகரிக்கும், என்னென்ன காரணங்களுக்காக குறையும், இது போன்ற ஒரு குழப்பமான நிலைமை தான் எல்லா இடமும் இருக்குது. இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன சார்ட் ஒன்று வந்து இதில் ஓவர்லே பண்ணி காட்டுறேன்னு அதில் பாருங்க. இது வந்து ஒரு பேசிக்கான சார்ட். அதாவது வந்து கிரெடிட் ஸ்கோர் என்ன ஸ்கோர் இருந்தால் அதை வந்து எப்படி புரிஞ்சு கொள்வது, அதாவது வந்து இது குட்டா, பேட்டா, அவரேஜா, புவரா இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்குன்னு தானே. எந்தெந்த ஸ்கோருக்கு என்னென்ன வகைக்குள்ள வரும் என்று சொல்லி நீங்கள் அந்த சார்ட் மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம். இது வந்து கிரெடிட் ஸ்கோர் சம்பந்தமான ஒரு பேசிக்கான ஒரு சார்ட். இதை விட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது கிரெடிட் ஸ்கோர் சம்பந்தமாக. உங்களுக்கு இதில் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்து உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் வேணும்னு சொன்னால் நீங்கள் கொமெண்ட்ஸில் கேட்டீங்கன்னு சொன்னால் இதுக்காக நான் அடுத்து வரப்போகிற வீடியோக்குள்ளே வந்து நல்ல விளக்கங்கள் உங்களுக்கு தர முடியும். கிரெடிட் ஸ்கோரை வந்து நல்ல விதமாக மெயின்டைன் பண்ணி நல்ல கிரெடிட் ஸ்கோரை உயர்த்துறதுக்கான ஐடியாக்கள் இருக்குது. ஸோ அதை நான் உங்களோட ஷேர் பண்ண முடியும். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னால் நீங்கள் கொமெண்ட்ஸில் கேளுங்க. கிழக்கு லண்டனில் இன்னும் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. துப்பாக்கி சூட்டு சம்பவமோ அல்லது கத்தி குத்து தாக்குதலோ நடக்கையில கடந்த 24 மணி நேரத்தில். ஆனால் இது வேறு ஒரு சம்பவம். இதுவும் மனதை உருக்குற ஒரு சம்பவம் தான். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இன்றைக்கு வியாழக்கிழமை 16ஆம் தேதி விடிய 5:58 மணிக்கு இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த கட்டடம் இருக்குது தானே, இந்த கட்டடத்தினுடைய 15வது மாடியில இருந்து ஒரு 6 வயசு பிள்ளை ஒன்று, ஆம்பளை பிள்ளை ஒன்று தவறி கீழே விழுந்துட்டுது. ஏன் விழுந்தது, எதுக்கு விழுந்தது, என்னென்று விடிய 5:58 மணிக்கு அந்த இடத்துக்கு வெளியில வந்துன்னு சொல்லி எதுவுமே தெரியல. உடனடியாகவே 4 நிமிஷத்துல, வெறும் 4 நிமிஷத்துல மெடிக்கல் டீம் அந்த இடத்துக்கு வந்துட்டுது. ஆனால் வந்து எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. 15வது மாடியில இருந்து விழுந்த அந்த 6 வயது ஆம்பளை பிள்ளை அந்த இடத்திலே வந்து உயிரிழந்துட்டார். இந்த செய்தி வந்து அந்த பகுதி மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்குது, மிகப்பெரிய ஒரு சோகத்தை உருவாக்கி இருக்குது. ஆனால் என்ன காரணத்துக்காக விடிய 5:58க்கு அந்த பிள்ளை வந்து அங்கேருந்து தவறி விழுந்துன்னு சொல்லி இது வரைக்கும் தெரியல. அதுக்கான விசாரணைகளை வந்து காவல்துறை வந்து முன்னெடுத்து கொண்டிருக்குது. இந்த சம்பவம் நடந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு லண்டனில் இருக்கக்கூடிய பிளைஸ் டவுன் இடத்துல நடந்திருக்குது. இந்த பில்டிங்கினுடைய பேர் வந்து, இந்த 16 மாடி உயர்ந்த கட்டடத்தினுடைய பேர் வந்து ஜேக்கப்ஸ் ஹவுஸ்ன்றது. கிழக்கு லண்டனை பொறுத்த வரைக்கும் ஒன்றில் வயலன்ஸுகள் நடக்குது, துப்பாக்கி சூடுகள், கத்தி குத்துகள் நடக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்படியான சம்பவங்கள் நடக்குது. ஏன் இதெல்லாமே வந்து கிழக்கு லண்டன்ல மட்டும் திரும்ப திரும்ப நடக்குதுன்னு சொல்லி புரியவே இல்லை. யூகேல மருத்துவத்துறையில மிக மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான உத்தியோகபூர்வமான அறிவித்தல் இன்று வியாழக்கிழமை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையை பார்த்த எல்லாருமே வந்து மிகவும் சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டு சமூக வலைத்தளங்கள் எல்லாம் வந்து தங்களுடைய கருத்துக்களை எழுதி கொண்டு வருகின்றார்கள். ஏன்னு சொன்னால் யூகேனுடைய மருத்துவத்துறையில இப்படியான ஒரு கண்டுபிடிப்பு வந்து மிகவும் அவசியமானதும் எல்லாருக்கும் பயன்மிக்கதுமான கண்டுபிடிப்பு. அது என்ன கண்டுபிடிப்புன்னு சொன்னால், ஒருவருடைய உடல்ல வந்து கேன்சர் புற்றுநோய் வரப்போகுதுன்னு சொன்னால் 7 வருடங்களுக்கு முதலே அதை நாங்கள் கண்டுபிடிக்க முடியுமாம். அதாவது மருத்துவர்கள் கண்டுபிடிக்க முடியுமாம். உங்களுக்கு தெரியும், யூகே பொறுத்த வரைக்கும் கேன்சர்ன்றது ஒரு மிக முக்கியமான ஒரு வருத்தம். அது கிங் சார்ல்ஸ்ல இருந்து சாதாரண குடிமக்கள் வரைக்கும் யாரையுமே விட்டு வைக்காது, எல்லாரையுமே பேதம் இல்லாமல் தாக்கக்கூடிய ஒரு வருத்தம் தான் இந்த கேன்சர்ன்றது. யூகேல ஒரு நாளைக்கு 900 பேர், ஒரு நாளைக்கு 900 பேர் வந்து டயக்னோஸ் பண்ணப்படுதாம் கேன்சர் இருக்குன்னு சொல்லி, அதாவது அவைக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்படுதாம். அப்படியாக ஒரு வருஷத்துல வந்து 320,000, 320,000 பீப்புள் வந்து கேன்சர் வந்து டயக்னோஸ் பண்ணப்படுதாம், அவைக்கு கேன்சர் இருக்கிறது வந்து கண்டுபிடிக்கப்படுதாம். எனவே இந்த ரேட் வந்து ஏனைய சில நாடுகளோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு அதிகமான ரேட் தான். அதாவது யூகேல வந்து கேன்சர்ன்றது ஒரு மோஸ்ட் காமனான ஒரு வருத்தமாக இப்போ மாறிக்கொண்டு வருது. எனவே அது தொடர்பாக நிறைய ஆராய்ச்சிகள் செய்து இப்போ 7 வருஷத்துக்கு முதலே அதை கண்டுபிடிக்க முடியும் என்று சொன்னா, அதாவது எங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய புரோட்டீன் இருக்கு தானே, அந்த புரோட்டீன்ஸை வந்து செக் பண்ணினாலே தெரியுமாம் எங்களுக்கு 7 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு வருத்தம் வருமா இல்லையான்னு சொல்லி. எனவே 7 வருஷ கால அவகாசம் இருக்கிறபடியால நாங்கள் தாராளமாக அதுக்கு தேவையான எல்லா சிகிச்சைகளையும் எடுத்து அப்படி ஒரு கொடிய வியாதி எங்களுடைய உடம்புல வராத மாதிரி நாங்கள் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த கண்டுபிடிப்பு மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்குது. இந்த ஆராய்ச்சியை வந்து வெற்றிகரமாக செய்து இப்படி ஒரு அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும் யூகே முழுவதும் நிறைய கேன்சர் ஆராய்ச்சி நிலையங்கள் இருக்குது, கேன்சர் ஆராய்ச்சி அமைப்புகள் இருக்குது. அதில் மிக முக்கியமானது வந்து ஆக்ஸ்போர்ட் பாப்புலேஷன் ஹெல்த்ன்றது. இந்த அமைப்பினுடைய தலைவர் chief doctor Carl Smith பயன் என்றவர் தான் இந்த ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சிருக்கிறார். இப்போ நீங்க படத்துல பார்க்குற இவர் தான் அந்த டாக்டர். ஆளை பார்த்தா சர்வ சாதாரணமாக சிம்பிளா இருக்கிறார். இவர் ஒரு டாக்டர் என்றே உங்களால் நம்ப முடியாம இருக்கும். ஆனா இவர் தான் இந்த பெரிய ஒரு அரிய சாதனையை கண்டுபிடிச்சிருக்கிறார். எங்கே இருந்தாலும் இந்த டாக்டர் நல்லா இருக்கணும், அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, 44,000 பேர்கிட்ட இருந்து சாம்பிள் பிளட் எடுத்து அந்த பிளட்டை வந்து பல மாதங்களாக ஆராய்ச்சி செய்து இந்த ஒரு அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறார். இந்த அரிய கண்டுபிடிப்பின் மூலம் எதிர்காலத்தில் ஒருத்தருக்கு கேன்சர் வரப்போதா இல்லையான்றதை 7 வருடங்களுக்கு முதலே கண்டுபிடிச்சு அதற்கான சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ள முடியும். எனவே கேன்சர் ஆராய்ச்சி துறையில இந்த கண்டுபிடிப்பு வந்து மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பாக, மிக முக்கியமான மைல்கல்லாக இருக்க போகிறது. இந்த டாக்டருக்கு மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே காமெண்ட்ஸில் எழுதுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.